சமீப காலங்களில் இளம் வயதில் 20 வயது, 15 வயது, 10 வயது பிள்ளைகளெல்லாம் HeartAttack, மாரடைப்பு நோயால் மரணிக்கிறாங்க. மருத்துவம் திகைத்து போய் நிற்கிறது. மாரடைப்பு யாருக்கு வரும்? ஒரு குறிப்பிட்ட வயது, அல்லது அவர் சுகர் நோய் இருக்கணும், அல்லது பிபி இருக்கணும், அல்லது பிரஷர் இருக்கணும், அல்லது வேற நோய்கள் இருக்கணும், அல்லது உடல் பருமன் ஏதோ ஒன்று இருக்கணும். ஆனால் விளையாட்டு பிள்ளை, இளம் வயது பிள்ளை, வாலிப பிள்ளை, எந்த நோயும் இல்லை, அட்டாக் வருவதற்குண்டான எந்த அறிகுறிகளும் இல்லை, எந்த அடையாளங்களும் இல்லை. ஆனால் சமீப காலத்திலே அந்த அட்டாக் நிறைய வருகிறது. கண்ணியமிக்கவர்களே, இதுல ரெண்டு பதிலை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று, இன்றைக்கு விஞ்ஞானம் மருத்துவம் அதை கண்டுபிடித்திருக்கிறது. இன்னொன்று, நான் இது சம்பந்தமாக ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு அற்புதமான கருத்தை ஃபேஸ்புக்கிலே ஒரு அறிஞர் சீராஜ் அப்படின்ற ஒரு அறிஞர் பதிவு செய்கிறார். மின் ஆதத்தில் அரபின் நிசா, தாய்மார்கள் கவனிக்கணும், அரபி பெண்களுடைய பழக்கம் என்ன தெரியுமா? அவர்கள் குழந்தைகளை இரவிலே தூங்க வைக்கும் போது அல்லா துனவ்விம வஹுவ எபுகி, குழந்தை அழுகின்ற நிலைமையிலே குழந்தையில் தூங்க வைக்க மாட்டார்கள். குழந்தை அழுகின்ற நிலைமையில் தூங்க வைக்க மாட்டாங்க. இதை கொஞ்சம் இன்னைக்கு பாருங்க. பொதுவாக குழந்தைகள் சீக்கிரம் தூங்காது. அந்த குழந்தையை தூங்க வைக்கிறதுக்கு தாய்மார்கள் செய்கின்ற ஒரு லேசான, இப்போ செல்போன் இருக்கு, அதுவும் அடங்காது. ஓ ரெண்டு அடியை போட்டோம்னா அழுதுகிட்டே தூங்கிடும். இலகுவான வழி, அந்த குழந்தைக்கு ரெண்டு அடியை கொடுத்தால் அழுது கொண்டே அந்த குழந்தை தூங்கிவிடும். என்ன எழுதுறாங்க? அரபி தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை தூங்க வைக்கின்ற பொழுது தூங்குவதற்கு அந்த பிள்ளைகள் அடம் பிடித்தாலும் ஓடியாடி விளையாடினாலும் அந்த பிள்ளைகளை அடித்து அள வைத்து தூங்க வைக்க மாட்டார்கள். மாறாக ஏதோ ஒரு சிரிப்பான செய்தியை சொல்லி அந்த குழந்தையை சிரிக்க வைத்து அப்படித்தான் தூங்க வைப்பார்கள். அதனால்தான் அந்த அரபி குழந்தைகள் இன்றைக்கும் சரி 70 வயதை கடந்தாலும் 80 வயதை கடந்தாலும் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், பலமான எடைகளை தூக்குகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? மருத்துவம் இன்றைக்கு சொல்கிறது, எந்த மனிதன் எந்த குழந்தை தூங்குகின்ற பொழுது அழுது கொண்டு தூங்கினால் அந்த அழுகை என்ற கவலை இரத்தத்தில் ஊடுருவுகிறது. அந்த இரத்தத்தில் ஊடுருவிய அந்த கவலை நரம்புகளில் ஊடுருவுகிறது. அப்படி ஊடுருவுகின்ற பொழுது அந்த குழந்தையின் ரத்தம், அந்த மனிதனின் ரத்தம் இறுக்கமடைகிறது, அட்டாக்குக்கு உதவுகிறது.
தாய்மார்கள் கவனிக்கணும். உங்கள் குழந்தைகளை அழ வைத்துக் கொண்டு தூங்க வைக்காதீர்கள். அந்த குழந்தைகளுக்கு நபிமார்களுடைய வரலாறுகளை, சஹாபாக்களின் வரலாறுகளை அவர்களுக்கு சொல்லி சிரிக்க ஆர்வமூட்டி தூங்க வையுங்கள். அப்படி சந்தோஷமாக தூங்கினால் அதனுடைய பிரதிபலிப்பு இரத்தத்திலே வெளிப்படும், அதனுடைய பிரதிபலிப்பு நரம்புகளிலே வெளிப்படும், அது ஆரோக்கியமாக இருக்கும்.